ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம எந்த புக்ல இருந்துன்னா தீனா மிரியம் அவர்கள் எழுதிய புஸ்தகமான டு டான்ஸ் வித் டெக்னிஸ். இந்த பூமியில வந்து நிறைய டிவைன் பீயிங்ஸ் அவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, வந்து இங்க இறங்கியிருக்காங்க. இறங்கி அப்ப வந்து இந்த பூமிக்கு வந்து பவுண்டரிஸ் கிடையாது. இது அமெரிக்கா, இது ஆப்பிரிக்கா, இது இந்தியா, அந்த மாதிரி பவுண்டரிஸ் கிடையாது. அந்த நேரத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இந்த அழக வந்து ரொம்ப ரசிச்சிருக்காங்க. டிவைன் பீயிங்ஸ் வந்து அப்படி இறங்கி என்ன பண்ணாங்கன்னா, அந்த நிறைய அப்பெல்லாம் வந்து பனிக்கட்டியிலேயே உறைஞ்சிருக்கும் அந்த இடம். அந்த இடத்துல நின்று அவங்க எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அதை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். கொஞ்சம் வருவாங்க, திருப்பி போயிடுவாங்க, வருவாங்க, திருப்பி போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க அதுல வந்து ஒரு டெக்னிக்ஸ் என்ன பண்றாங்கன்னாக்க, ஒரு வந்து ஹியூமனோட என்ன பண்ணிடுறாங்க, இன்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அவங்க. இவங்க வந்து ஆக்சுவலா டிவைன் பீயிங். அதே மாதிரி அவங்க இங்க வந்து அவங்க மேரி பண்ணது வந்து ஹியூமன் பீயிங். ஒரு இன்டர் மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து ஒரு 7 வயசு வரைக்கும் வளர்க்குறாங்க. ஆனா அவங்களுக்கு எப்படி வளர்க்கணும் தெரியல. ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, இவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த டக்னிஸ்க்கு வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்காங்க. Because அவங்களோட கேரக்டரே ரொம்ப என்ஜாயபிள் கேரக்டர், ஜாய்ஃபுல் கேரக்டர், எப்பவும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப அந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு பிறந்த அந்த பொன் குழந்தை, அந்த பொன் குழந்தைய எடுத்துட்டு என்ன பண்றாங்க, வெளியில வந்து அந்த ஐஸ் கட்டில டான்ஸ் ஆடுறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி, அந்த பவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால she can manage to dance on the ice bar. ஆனா அந்த குழந்தையால ஆட முடியல. அப்ப என்ன பண்றது, அந்த குழந்தை ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து கால் உடைஞ்சு போறது அந்த குழந்தைக்கு. அப்ப கால் உடஞ்ச உடனே என்ன பண்றாரு ஹஸ்பண்ட், அதை பார்த்துட்டு அவருக்கு கோவம் வருது. இது சின்ன குழந்தை, இதுக்கு எதுவும் பண்ண தெரியாது, நீ எதுக்காக வந்து ஃபோர்ஸ் பண்ணி இதை ஆட வச்சேன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் மேல வந்து, டக்னிஸ் மேல வந்து அவர் கோச்சிக்கிறாரு. கோச்சிட்டு அப்புறம் என்ன பண்றாங்க, அன்னைக்கு அடுத்த நாளைக்கு காலையில எழுந்து பார்த்தாக்க அந்த டக்னிஸ் பூமியில இல்ல, அவங்க போயிட்டாங்க. அப்ப இந்த குழந்தை வந்து அம்மா எங்க அம்மா எங்கன்னு தேடி இருக்கு. தேடிட்டு என்ன பண்ணிருக்கு, அப்பாவோட அரவணைப்பிலேயே கொஞ்சம் காலங்கள் வாழ்ந்திருக்கு. வாழ்ந்த உடனே ஒரு நாளைக்கு என்னாச்சுனாக்கா, அவருக்கு வந்து ஒரு இது வருது, கனவு வருது. ஒரு நைட்டு தூக்கத்துல கனவு வருது. ஆனா ஸ்டில் வந்து அவங்க வந்து அவங்க டக்னிஸ் ஒய்ஃப வந்து தேடுறத அவர் நிறுத்தவே இல்லை.
ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன பாக்குறாங்க அப்படின்னாக்க, அந்த கனவுல வந்து சொல்லுது, நீங்க வந்து இந்த ஐஸ் இதுல வந்து இங்க வசிக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, இங்க இருந்து கிளம்பி இந்த குழந்தைய எடுத்துட்டு உங்களோட இனமான காட்டின மக்கள், அந்த இனத்துக்கு நீங்க மலையடிவாரத்துக்கு கீழே போயிடுங்க. அங்க கீழே போயிட்டு என்ன பண்ணுங்க, இங்க இந்த பொண்ணுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு முறை பையன் இருப்பான், அந்த பையனோட கல்யாணம் பண்ணி வச்சு அந்த லைஃபை செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் என்ன பண்றாரு, ரொம்ப காலங்கள் வந்து அங்க மலைக்கு ஏறி போனாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு அந்த குழந்தைய அழைச்சிட்டு கீழே வர்றாரு. கீழே வந்த அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல அவரோட இனத்தோட சேர்ந்து அந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, தன்னோட மனைவியை தேடி திருப்பி அவர் எங்க இருந்து வந்தாரோ அந்த இடத்துக்கே போயிடுறாரு. இதுதான் வந்து முக்கியமான கரு கதையில. இதுல யாரு அப்படின்னாக்கா, அந்த குழந்தை யாருன்னாக்கா ஒரு டிவைன் பீயிங்க்கும் ஒரு ஹியூமனுக்கும் பிறந்த குழந்தை யாருன்னா அதுதான் தீனாமிரியம். அவங்களோட ஃபர்ஸ்ட் பர்த் இந்த எர்த். அவங்க பாருங்க எப்படியாப்பட்ட ஒரு கிரேட் சோலுங்கிறது நீங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட இல்லாம அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சீதா மாதாவோட டிராவல் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ருக்மணி மாதாவோட டிராவல் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து இது Sita untold story of Sita புக்கை எழுதி அவங்களோட லைஃப் எப்படி இருந்தது அந்த பீரியட்ல, மாதாவோட தாற்பயம் எல்லாம் என்னங்கிறத வந்து நம்மளுக்கு நல்லா கிளியரா தெரிவிச்சாங்க. அதுக்கு அடுத்து வந்து Rukmani, the dawn of the year, அந்த புக்கை எழுதினாங்க. புக்கை எழுதி தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வித் ருக்மணி மாதா அதை பத்தி எழுதினாங்க. ஏன்னா ருக்மணி மாதா பத்தி எழுதினாங்கன்னா, ஹிஸ்டரியில வந்து ஆண் ஆதிக்கம் வளர வளர ஆதி காலத்துல பெண்களுக்கு தான் சக்தி நிறைய இருந்தது. இந்த பூமியே வந்து பெண் சக்தியால உருவாக்கப்பட்டதுதான் இந்த பூமி, இந்த என்டையர் பிரபஞ்சமும். எப்படின்னாக்க இம்மூவபிள் இருந்து மூவபிள் அப்படி வரும்போதுதான் அது வந்து பெண் சக்தினால வந்தது. அந்த பெண் சக்தியை வந்து என்ன பண்றாங்க எல்லாரும் கொஞ்சம் காலம் போக போக இந்த பூமியில ஆணாதிக்கம் அதிகமா இருந்ததுனால ஆணாதிக்கத்தினால என்ன பண்ணாங்க, பெண்களோட சாதனைகள் பெண்கள் கிரியேட் பண்ணது அத்தனையும் என்ன பண்ணாங்க, மூடி மறைக்கப்பட்டது, வெளியே வரல. இதிகாசங்களும் புராணங்களும் அவங்களுடைய பெண் தெய்வத்தோட தாற்பயத்தை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த இது கிளாரிட்டி வந்து நம்மளுக்கு சீதா மாதாவோட ஸ்டோரியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அன்டோல்ட் ஸ்டோரி ஆஃப் சீதால இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அப்புறமும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பூமிக்கு ஹியூமன் ஃபார்ம்ல ஃபீமேல் எனர்ஜி வந்து ஒரே பர்த்லயே ஃபர்ஸ்ட் பர்த்லயே என்லைட் ஆன ஒரு மாதா இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப முதன்மையான மாதா எல்லாருக்கும். அவங்க பேரு வந்து தேவகுந்தி. ஃபர்ஸ்ட் பர்த்லயே என்லைட் ஆனவங்க அவங்க தான். மேல் எனர்ஜி கூட அப்படி ஆல, ஃபீமேல் எனர்ஜி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்லைட் ஆச்சு. அந்த என்லைட் ஆனவங்க தான் அப்புறம் வந்து சோலார் சிஸ்டத்தையே கிரியேட் பண்ணாங்க. அவங்களுக்கு பிறந்த 7 பெண் குழந்தைகளும் சேர்ந்துதான் என்ன பண்ணாங்கன்னா என்டையர் யூனிவர்ஸோட இந்த கோள்கள், நட்சத்திரங்கள் இதை பத்தின எல்லாம் ஆய்வு செய்து அதெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. ஆனா காலம் போக போக அவங்களோட நேமும் அவங்க செய்த சாதனைகளும் என்னப்பட்டதுன்னா மறைக்கப்பட்டது. ஆண் ஆதிக்கம் ஒண்டிதான் அது மேன்மையா காட்டப்பட்டது எல்லா இதிகாசம் புராணங்கள் எல்லாத்துலயுமே. அதே மாதிரிதான் தீனா மிரியம் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பர்த் எடுத்திருக்காங்க. Life after birth, life after birth, death, அது மாதிரி அதே சைக்கிள்லயே அவங்க வந்திருக்காங்க. அந்த ஒரு பீரியட்ல இப்ப வந்து இந்த புக்கை எழுதுனது எதனால எழுதுனாங்கன்னா 2006ல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தாய்வான்ல வந்து ஒரு புத்திஸ்ட் மீட்டிங்காக அவங்க போயிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபார் உமன் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இவங்க வச்சிருக்காங்க. அது அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த ஆர்கனைசேஷன் வந்து எதோடனாக்க யுனைடெட் நேஷனோட ஃபண்டோட அவங்க வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வராங்க. பெண்கள் வந்து நிறைய ஃபீமேல் எனர்ஜி வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில நிறைய வரணும். ஏன்னா நிறைய மேலிசம் சம்பந்தமான ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ பத்தி தான் எங்கேயுமே புகழப்படுறது. அதுல ஃபீமேல் பத்தி எதுவுமே வெளியில வரதே கிடையாது. அதனால அந்த ஃபீமேலுக்காக அவங்க வந்து கிரியேட் பண்ணி நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நிறைய ஊர்களுக்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தாய்வானுக்கு ஒரு தடவை வரும்போது அங்க வந்து ஒரு புத்திஸ்ட் டீச்சரை பாக்குறாங்க. டீச்சரை பார்த்தா என்ன பண்றாங்க, அவங்க ஒரு பெரிய ஹால்ல வந்து மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல என்ன, அப்புறம் Meditation பண்ணும்போது இவங்களுக்கு வந்து எனர்ஜி ஃப்ளோ அதிகமாயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு விஷன் அவங்களுக்கு வந்தது. விஷன் வந்ததுன்னா ஒரு 17 years young lad வந்து அவங்களுக்கு வந்தது. அந்த விஷன்ல வந்தது. அந்த விஷன்ல வந்தவுடனே அவங்க வந்து ரொம்ப மைன்யூட்டா அந்த கண்ணை பார்த்திருக்காங்க. அந்த கண்ணு வந்து இந்தியன் பேஸ்டு ஐ அந்த கலர்ல இருந்தது. இது அவங்க பார்த்திருக்காங்க. பார்த்த உடனே அவங்க இன்ட்யூஷன்ல கனெக்ட் ஆயிட்டு என்ன வந்ததுன்னா இருக்காங்கன்னா, நான் வந்து டேட்டிங்ல இருக்கேன், ஒரு இந்தியன் உமனோட நான் டேட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அந்த பாயிண்ட் புடிச்சிட்டாங்க. ஒரு பேரன் வந்து நம்மளுக்கு பிறக்க போறாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் கல்யாணம் ஆகி அந்த குழந்தையும் வளர்ந்தது. வளர்ந்த அப்புறம் என்ன பண்ணுது, தீனா மிரியாம ரொம்ப ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து ஒரு 10 years இருக்கும். அந்த 10 வயசுலயே நிறைய ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸ் எல்லாம் பத்தி பேச ஆரம்பிச்சது அந்த குழந்தை. அப்புறம் லார்ட் கிருஷ்ணா பத்தி பேசிட்டு, ராமாவை பத்தி பேசுது, ஹனுமன் பத்தி பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த குழந்தை வந்து இவ்வளவு ஒரு ஞானத்தோட பிறந்ததை நினைச்சு அவங்க ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அது ஒரு திபெத் மீட்டிங் வந்து திபெத்தியன் மாஸ்டர் வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்க.
புத்திஸ்ட் மீட்டிங் நடக்கும்போது நியூயார்க்ல வந்து இவங்களை இன்வைட் பண்றாங்க, இங்க இங்க வாங்கன்ட்டு. ஆனா இவங்க வந்து கிரியா யோகத்தை சார்ந்து இருக்கிறதுனால நான் அந்த புத்திசம் மீட்டிங்ல போய் நான் என்ன பண்ண போறேன்ட்டு இவங்க போறதுக்கு ஹெசிடேட் பண்ணாலும் கிராண்ட்சனோட வற்புறுத்தல் பேர்ல அங்க போயிருக்காங்க. அங்க போன உடனே என்ன ஆயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு அந்த திபெத் புத்திஸ்ட் வந்தார்ல மாங்க், அவங்க கிட்ட இவங்க சரண்டர் ஆயிருக்காங்க. சரண்டர் ஆன உடனே இந்த கிராண்ட்சன் என்ன பண்ணிருக்காங்க, 1950ஸ்ல திபெத்ல நடந்த சில நிகழ்வுகள், ஆர்மி ஃபோர்ஸ், மிலிட்டரி சிஸ்டம் எப்படி இருந்தது, அங்க அப்ப வந்து அரசியல்லாம் எப்படி இருந்தது, சைனால என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்தது, இதெல்லாம் பத்தி வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் தான் மெடிடேஷன்ல உட்கார்ந்து உள்ள உட்கார்ந்த உடனேதான் அவங்களோட இன்னர் வந்து சென்ஸ் அவேக்கன் ஆகி அவங்க வந்து 12th செஞ்சுரியில திபெத்ல பிறந்திருக்காங்க. தனக்கு வந்து ரெண்டு பசங்க இப்ப வந்து பிறந்திருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு சோலா அவங்க பார்த்திருக்காங்க. அதுவும் அந்த கிராண்ட்சன் வந்து ரொம்ப அட்டாச்சு சோலா அவங்க பார்த்திருக்காங்க. இத பத்தின நிறைய விவரங்களை வந்து ஒரு கதை மூலியமா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்பவுமே லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய எழுதியிருக்காங்க. நிறைய லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து எழுதும் போது எல்லாமே வந்து ஒரு நல்ல ரிச் எக்ஸ்பீரியன்ஸா அவங்களுக்கு இருக்கும். எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்லயும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு குரு, அவங்க என்ன மாதிரி ஒரு ட்ரையல்ஸ்ல இருக்கும்போது ஒரு குரு வந்து அவங்களோட வந்து அவங்கள லிஃப்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து லிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரிட்ரீட் பண்ணி அவங்களுக்கு நிறைய நாலேஜ் கொடுத்து அந்த துறமால இருந்து அவங்கள வெளியில கொண்டு வருவாங்க. அதே மாதிரிதான் இந்த லைஃப் டைத்துலயும் என்னாச்சுன்னா நிறைய நிகழ்வுகள் அவங்களுக்குள்ள வந்தது. இந்த நிகழ்வுகள்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா அவங்களோட செயல்கள், எண்ணங்கள், அது மூலியமா நடக்கக்கூடிய எதிர்வினைகள், இது வந்து எப்படி வந்து நம்மளோட மறுபிறப்பு வந்து செயல்முறைய தூண்டி விடுறது. மறுபிறப்புங்கிறது பிரபஞ்ச விதிப்படி காரண காரியத்தோட ஒரு இந்த பிறப்பு தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த பர்பஸ் என்னங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு பாஸ்ட் லைஃப் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. அதே மாதிரி நமக்கு எல்லாம் கூட பாஸ்ட் லைஃப் வரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறது இல்ல. அது உள்ள போய் அதோட தாற்பயம் என்ன, இது ஏன் எனக்கு தெரிவிக்கப்பட்டது, இது மூலியமா நான் தெரிந்து கொண்ட லெசன் என்ன, எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு என்னோட ஃபியூச்சர் லைஃபை நான் எப்படி அமைச்சுக்கணும், எதையெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், எதெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது, இத மாதிரியான நாலேஜ் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு இந்த தீனா மிரியம் எழுதின இந்த புக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த புக்கை படிக்கும்போது எனக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுன்னா, நான் அவங்களோட டிராவல் பண்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடைச்சது. ஏன் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னாக்க, இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரியில என்ன ஏன் ஸ்டோரியா சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.